ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். எனவே அந்த ராசிக்கான பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனவே நண்பர்களுக்கு தயங்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் தன லாபாதிபதியான புதன் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வலுவாக இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகி உங்களை பரவசப்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்கு நீங்க வழக்கமான மருந்து மாத்திரைகளை தவிர்த்து மாற்று மருத்துவம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. மாற்று மருத்துவத்தால் உடல்நலம் சீராகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்தில் பணிபுரிகிற நண்பர்களுக்கு இப்பொழுது யோகமான அமைப்புங்க. உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தர்றதுனால ரொம்ப கெத்தா இருப்பீங்க. இன்னைக்கு செல்வாக்கா அலுவலக பணியில நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள் இன்றைய தினம் உங்ககிட்ட அன்பு காட்டுவாங்க. ஒரு பாச பிணைப்பு நிறைந்த நாளாக உங்களது அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். மேலும் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். நல்ல கெத்து இன்னைக்கு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்களை நம்பி உங்களை அங்கீகரித்து உங்க திறமைகளுக்கு மதிப்பு கொடுத்து கண்டிப்பாக இன்றைய தினம் புதிய பொறுப்புகளை உங்ககிட்ட தருவாங்க. உங்க திறமைகளுக்கான மதிப்புகளை இத்தனை நாள் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ சரியாகும் நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கும் புதிய புதிய பார்ட்னர் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் தொழிலில் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்கு. நண்பர்கள் இந்த இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையா இருப்பாங்க. அவர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை கண்டிப்பாக நண்பர்களை வந்து இன்னைக்கு காப்பாற்றுவாங்க. உங்க உடல் ஆரோக்கியத்தை ஃபிட்னஸாக வச்சுக்கிறதுக்கு எடை குறைப்பு தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரம் நல்ல வலுவான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. யாருக்காவது நீங்க கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்க திரும்ப வசூல் பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க.
உங்களுடைய முயற்சிகள் மற்றும் கடமை உணர்வை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் பாராட்டி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. பாராட்டுகள் நிறைந்த நாளாக அமையப்பெறுவீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இல்லைங்க. காதலில் சில வழிகளை இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் வலி இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக அதையே நினைத்து நேரத்தை வீணடிக்கக்கூடாது. இன்றைய தினம் உங்களுக்கான உற்சாகமான சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு சாதகமான அன்பு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய ஐடியாக்கள் இன்றைய தினம் நீங்கள் யோசித்து செயல்படுவது நல்ல பலன்களை தரும். அன்னைக்கு நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. சட்ட ஆலோசனைகளை பெறுவதற்கு, ஒரு வழக்கறிஞர்களை சந்திப்பதற்கு இன்றைய தினம் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில கண்டிப்பாக மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் அனுமதிக்காதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் நிறைந்து காணப்படுதுங்க. இல்வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது கீழே வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. விருப்பமான சில பொருட்களை வாங்குவீங்க. சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூடும். மனதளவில் புதிய புதிய தன்னம்பிக்கை உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் எல்லாம் ஆதரவு தருவாங்க. எனவே உற்சாகமான ஒரு நாளாக அமையும். காரிய தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரம், தொழில் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக செயல்படுவது நல்லது. உங்களது பொருளாதாரமானது இப்பொழுது நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நமது சிம்மராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல தன்னம்பிக்கை பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க மனது முழுக்க தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நமது சிம்மராசி அன்பர்களுக்கு செல்வாக்கு நிறைந்து காணப்படுங்க. நீங்க போற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் மூலமாக உற்சாகமான சூழ்நிலை ஏற்படுங்க.
மனசுல கான்ஃபிடென்ட் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹை லெவல்ல இருக்கும் நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு குறைவே இருக்காது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ, என்ன பொருளை நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைப்பட்ட பொருள்லாம் இன்னைக்கு வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்துவதற்கான தேதிகளை இப்பொழுது நீங்கள் குறிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது எண்ணங்கள் எல்லாம் கைகூடும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் காரியங்கள் இருக்கக்கூடிய தடைக்கற்களை நீங்கள் அகற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தடைகளை விலக்கி உங்களது காரியங்களை சிறப்பாக மேற்கொள்வீங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு உங்கள் வேலையாட்கள் தருவாங்க. சில தொலைந்து போன பொருட்கள் அல்லது தொலைந்து போன வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால ஏற்கனவே மிஸ் பண்ண சில சான்ஸ் மறுபடியும் கிடைக்கும் போது கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, கப்புன்னு பிடிச்சிக்கோங்க நண்பர்களே. சக ஊழியர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றதுனால அலுவலக பணிகளில் அன்பு பெருகும் மகத்தான நாளாக இன்றைய அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.